மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் கடந்த ஆறு ஆண்டுகளாக அடிப்படை வசதிகள் இல்லாத வாடகை கட்டடத்தில் வட்டாட்சியர் அலுவலகம் இயங்கி வருவதால் பொதுமக்கள் மிகுந்த இன்னலுக்கு ஆளாகி வருகின்றனர். இது குறித்து நமது செய்தியாளர் ஞானவேல் வழங்கிய கூடுதல் தகவல்களை தற்போது பார்க்கலாம்.
மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி புதிய பேருந்து நிலையம் அருகே சுமார் எண்பத்தைந்து ஆண்டுகள் பழமையான ஆங்கிலேயர் காலத்தில் கட்டப்பட்ட கட்டடத்தில் சீர்காழி வட்டாட்சியர் அலுவலகம் இயங்கி வந்தது. இந்த சீர்காழி வட்டாட்சியர் அலுவலகத்தில் தொண்ணூற்றி நான்கு வருவாய் கிராமங்களை சேர்ந்த பொதுமக்கள் மற்றும் பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள், விவசாயிகள் தங்களுக்கு தேவையான சான்றிதழ்களை பெறுவதற்கு, குறிப்பாக மாணவ மாணவிகள் இருப்பிடச் சான்று மற்றும் ஜாதி சான்றிதழ் ஆகியவற்றை பெறுவதற்கும் மற்றும் சமூக நல பாதுகாப்பு திட்டத்தின் மூலம் வழங்கப்படும் முதியோர் உதவித்தொகை மற்றும் விதவை உதவித்தொகையை பெறுவதற்கும், ரேஷன் கார்டு, குடும்ப அட்டை, ஸ்மார்ட் கார்டு எனப்படும் குடும்ப அட்டையில் பெயர் சேர்ப்பதற்கும் உள்ளிட்ட பல்வேறு தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக வட்டாட்சியர் அலுவலகத்திற்கு நாள்தோறும் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் வந்து செல்கின்றனர். இந்த வட்டாட்சியர் அலுவலகம் பழமையான கட்டடம் என்பதாலும் சிதிலமடைந்திருந்ததாலும் புதிய கட்டடம் கட்ட வேண்டும் என கோரிக்கை வலுப்பெற்று வந்தது. அதனை ஏற்று கடந்த ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு அப்போதைய அதிமுக அரசு ரூபாய் ஒரு கோடியே எண்பத்தி ஐந்து லட்சம் நிதி ஒதுக்கீடு செய்து புதிய கட்டடம் கட்டுவதற்கு நிதி ஒதுக்கீடு செய்தது. அதை புதிய கட்டடம் கட்டுவதற்கு ஏதுவாக சீர்காழி வட்டாட்சியர் அலுவலகம் பிடாரி தெற்கு வீதியில் உள்ள வாடகை கட்டிடத்துக்கு இடம்பெயர்ந்தது. அதன் பிறகு ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் புதிய கட்டடம் கட்டுவதற்கு ஏதுவாக பூமி பூஜை செய்யும் பணிகள் நடைபெற்றன. இந்நிலையில் கட தற்போது ஆறு ஆண்டுகளை கடந்தும் புதிய கட்டடம் கட்டப்படாமல் உள்ளது. தற்போது இந்த ஒரு கோடியே எண்பத்தஞ்சு லட்சம் என நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு படிப்படியாக தற்போதைய விலைவாசி ஏற்ப ஜிஎஸ்டி உள்ளிட்ட பல்வேறு காரணங்களால் தற்போது நாலு கோடியே எழுபத்தைந்து லட்சம் வரை நிதி கோரப்பட்டு இது த தமிழக அரசின் பார்வைக்கு அனுப்பப்பட்டுள்ளது. தமிழக அரசு மூலம் இந்த ஒப்பந்த நிதி விடுவிக்கப்பட்ட நிலையில் புதிய கட்டடம் கட்டப்படும் என அரசு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்நிலையில் வாடகை கட்டடத்தில் போதிய அடிப்படை வசதிகள் இல்லை, குறிப்பாக கழிவறை வசதி இல்லை. இதனால் வட்டாட்சியர் அலுவலகத்துக்கு வரும் பொதுமக்கள், குறிப்பாக பெண்கள் மற்றும் வயதானவர்கள் பெரிதும் சிரமப்படுகின்றனர். அதேபோல் குடிநீர் வசதியும் இல்லாததால் பெரு பெரிய பெரிதும் சிரமம் அடைகின்றன. இதனால் சீர்காழி வட்டாட்சியர் அலுவலகத்துக்கு சுமார் ஆறு ஆண்டுகளாக பழமையான வாடகை கட்டடத்தில் இயங்கி வருவதால் விரைந்து புதிய கட்டடம் கட்ட வேண்டும் என்பதே பொதுமக்கள், விவசாயிகள், பள்ளி மற்றும் கல்லூரி மாணவ மாணவிகள் என பல்வேறு பயனாளிகளின் கோரிக்கையாக உள்ளது. News7 Tamil செய்திகளுக்காக சீர்காழியிலிருந்து ஞானவேல்.